ஓம் அமிர்தேஸ்வரே நமக நமசிவாய. நாம் இப்போ வந்து அம்மா வந்து நான் கடல் தியானத்தை பற்றி ஒரு அனுபவ பதிவு. நான் வந்து கடல் தியானத்தில் அம்மா பக்கத்தில் தான் உட்காந்துருந்தேன். அப்போ அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அம்மா வராங்க. வந்துட்டு அம்மா மெடிடேஷன் பண்ணுறாங்க, நானும் மெடிடேஷன் பண்ணுறேன். அப்போ ஒருத்தர் வந்து அம்மா பக்கத்தில் உட்காந்து கை நீ விட்டுருந்தார். என்னடா கை நீ விட்டே இருக்காரு என்னடா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு உள்மனசு சொல்லுது, நம்மளும் நம்ம அம்மா அம்மா பக்கத்தில் எப்போ நம்ம போய் உட்காரோம், எப்போ அம்மா கையை பிடிப்போம், நீ எனக்கு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு தர்ஷனம் கிடைக்கும் போது அம்மா பக்கம் அம்மா பக்கத்தில் போய் எனக்கு அந்த கை பக்கத்து பக்கத்துலேயே அம்மா பக்கத்தில் உட்காந்து அந்த கை நீ விடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. பெரிய பாக்கியமாக நான் கருதுறேன். அந்த இடத்துல வந்து டோட்டல் மைண்டு ரொம்ப மன அப்படியே அமைதிக்கு போச்சு, மன நிம்மதியை கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் நான் முடிச்சுட்டு நான் அம்மா பக்கத்தில் உட்காந்து பக்கத்துலேயே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் கரூர் வரேன். அதுக்கப்புறம் கரூர் வந்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைங்களுக்கு நான் உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், பசுவுக்கு நான் உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் வந்து அதுக்கப்புறம் என்னோட சேஞ்ச் ஆச்சு. அது நான் நல்லா என்னால் உணர முடியுது. ஏன்னா அந்த காளியோட நம்ம பக்கத்தில் உட்காரும் போது அந்த நான் என்ற அகங்காரம் எதுவுமே அழிஞ்சு நம்ம ஒரு பிறப்படுத்திருக்கோண்டா, போன காலமும் திரும்பி வரப்போகுது இல்லை, நடந்து முடிஞ்ச நேரமும் திரும்பி வரப்போறது இல்லடா, இருக்கக்கூடிய நிகழ்காலத்துல வாழ்ந்து நிம்மதியா கழிப்புமாடா அப்படின்னு எனக்கு இப்பயே இப்போ நிகழ இப்போ இன்னைக்கு ரீசெண்டாக இன்னைக்கு நடந்தது கூட இப்போ ஏன் உங்களுக்கு விஷயம் ஷேர் பண்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து நம்ம நோட் பண்ணி நம்மளுக்கு என்ன தேவை என்ன பண்ணலாம் அதெல்லாம் பண்ணி நம்மளுக்கு ஒவ்வொரு மூமெண்ட்டையும் மூவ் பண்ணி மூவ் பண்ணி நம்மளுக்கு நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டுதலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து நான் நம்மளுக்கு ஒரு டீம் இருக்கு, அமிர்த பொண்ணுங்க நண்பர்கள் டீம் வச்சு ஒரு அம்மாவோட கருணையால நம்ம செட் ஆகி அம்மா தான் செட் பண்ணி விட்டாங்க. அம்மா தான் நம்மளை வழிகாட்டியா இருந்தாங்க. அப்போ வந்து அந்த அமிர்த புண்ணுங்க நண்பர்கள் குழு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்து அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துக்கு நாமஜபம் எழுதியிருக்காங்க. அப்போ அந்த நாமஜபம் எழுதிக்கிட்டு எனக்கு அவங்க கிருத்தி கிருஷ்ணா அவங்க தான் யூடியூப் சேனல், அவங்க இன்னொரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அவங்க எனக்கு அனுப்புறாங்க. இது வந்து அம்மாட்ட போய் தரிசனம் வாங்க உதயான்னு சொல்லி எனக்கு அனுப்புறாங்க, தரிசனம் வாங்கடா அப்படின்னு. அப்போ அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போய் தரிசனம் வாங்குறதுக்கு என்ன பண்ணிட்டேன் நான், அன்னைக்கு கார்த்திகா போச்சு, அம்மாவோட நட்சத்திர பூஜை, சரி நட்சத்திர பூஜை முடிச்சுட்டு போய் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணிட்டேன், அந்த சீட்டு ஜெராக்ஸ் போட்டு போய் என் ரெண்டு ஜெராக்ஸ் போட்டேன், அம்மாவுக்கு ஒன்று கோயில் கொடுக்கணும், நம்ம ஒன்று கையில் வச்சுக்கணும் அப்படின்னு. அப்போ நான் போய் என்ன பண்றேன், கார்த்திகா பூஜை நைட்டு ஒன்பது டு பத்து ஒரு மணி நேரம் பூஜை நடக்கும். அந்த ஒன்பது டு பத்து பூஜையில நான் உட்காந்துருக்கேன், சீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு. நான் பாட்டு உட்காந்து பூஜை பாட்டு போயிட்டு இருக்கு. ஆஹ் என்னையே அறியாம கண்ணில் தண்ணி வருது, ஒரு ஃபீல் ஏற்படுது. அதுக்கப்புறம் பூஜைலாம் முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து எல்லாத்துக்கும் எல்லா பக்கம் தெளிச்சு விடுவாங்க, எல்லா பேஸ்லையும் எல்லாம் தெளிச்சு விடுவாங்க. அப்போ எல்லா பேஸும் தெளிச்சு விடும் போது என் பேஸில் கரெக்டாக பட்டோன்னே எனக்கு உடம்பே ஒரு தூக்கி போட்ட மாதிரி ஏதோ ஒரு நம்மளேருந்து வெளியே போ ஒரு ஒரு ஈர்ப்பு, ஒரு ஒரு வைப்ரேஷன் இறந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த முடிச்சோன்னே டக்குன்னு நம்ம அம்மாட்ட தரிசனம் ஆகணும் அப்படின்ட்டு முடிச்சோன்னே வெளியே வரேன். வெளியே வந்தோன்னா போய் அந்த சீட்டை எடுத்துட்டு போய் அம்மாட்ட போய், அம்மா அப்படி உங்க உடல் ஆரோக்கியத்துக்காண்டி அந்த நாமஜபம் எழுதியிருக்காங்கம்மா, நீங்க பார்த்துக்கம்மா சொல்லிட்டு ஒரு சீட்டு கொடுக்குறேன். ஓ அப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் நான் முடிச்சுட்டு நான் வெளியே வரேன். வெளியே வந்தோன்னா அவங்க கிருத்திகிருஷ்ணா கால் பண்றேன், இப்படி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னோன்னா எனக்கு என்ன பண்ணிட்டேன், சரி இவ்வளோ தூரம் அவங்க அம்மாவோட நாம ஜபம் இவ்வளோ தூரம் எழுதியிருக்காங்களே, ஒவ்வொரு டைம் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் டைம் வரைக்கும் அவங்க விருப்பப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாங்களே, அதுக்கு நம்ம ஏதோ பண்ணணும் கிருஷ்ணா அப்படின்ட்டு என்ன பண்ணேன், நான் அம்மா தான் அம்மா தான் தேட் பண்ணியிருக்காங்க, அவங்களை நம்ம பிரசாதம் அனுப்பணும் அப்படின்ட்டு அவங்கள அம்மாவோட போட்டா அம்மா அங்கிருந்து வாங்கிட்டு சாக்லேட்டு, அப்புறம் பிரசாதம் அங்கே துண்ணூறு துண்ணூறான பிரசாதம் எல்லாம் வச்சு குறி வச்சு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் இரநூத்தம்பது பேத்துக்கு இன்ன வரைக்கும் அனுப்பி மலேசியாவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு பேர் மலேசியா அனுப்பியிருப்போம். இதெல்லாம் அம்மா தான் பண்றாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா இது ஒவ்வொரு மூணு நோட் பண்ணி நோட் பண்ணி பார்த்தா அது அம்மா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் பண்ண வச்சது எல்லாமே அம்மாவோட செயல் தான். நம்ம வந்து ஒரு கருவியா இருந்து பண்றதுக்கு தான் இது ஷேர் பண்றேன். நம்ம எல்லாமே ஒரு கருவி தான். ஈக்கிறது எல்லாமே பின்னாடி இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத அடிப்படையில ஆஹ் ஒரு குருமார்கள் அடிப்படையில போனாதான் நம்ம வாழ்க்கை சக்சஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை அப்படிம்பாங்க. குரு இல்லாத வழிபாடு குருட்டு வழிபாடு. குரு நம்ம வழிபாடா குருவோட நம்ம முன்னிறுத்தி நம்ம ஒரு விஷயத்தையும் பண்ணும்போது குரு நம்மளுக்கு என்ன தேவையோ பூர்த்தி பண்ணிடுறாங்க. நம்ம தேவை வந்து நம்ம சமுதாய தேவை. சில பேர் என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன உதயா என்னடா பண்ற அப்படின்னு கூட சில பேர் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொன்னதுதான், நம்ம செய்ய வேண்டிய தேவையை செய்ய வேண்டிய பூர்த்தி எல்லாமே வந்து இறைவனுக்காண்டியும் பிற பிறருக்காண்டி செய்யும் போது நம்மளோட அந்த உள்ளுணர்வா இருக்கட்டும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ரொம்ப கேப்பியா இருக்கு. இந்த வீடியோ நான் விளம்பரப்படுத்துறான்னு எப்பவுமே வீடியோ எடுக்கவே மாட்டேன். நீங்க ஒரு வீடியோ நான் யூடியூப்ல அப்டேட் பண்றேன் அப்படின்னா நிறைய பேர் பார்க்கணும், அம்மா வந்து தரிசனம் பண்ணணும், மகாகாளியை வந்து கட்டி பிடிக்கணும். நம்ம பற்ற ஒரு வளர்ச்சி நோக்கி பயணம் பண்றது அனைவரும் வந்து வளர்ச்சி நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த விருப்பத்தை நான் ஷேர் பண்றேன். குருவே சரணம், திருவடி சரணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.